நினைவு பரிசனை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒன்றுதான். நல்ல விதை ஒன்று மண்ணிலே விழுந்தது என்று சொன்னால், மழையில்லாத காலங்கள் பல ஆண்டுகள் இருந்தாலும் என்றைக்கு மழையை பெற்று அது முளைக்கிறதோ அப்பொழுது அது ஒரு நல் விருட்சமாக மட்டும்தான் முளைக்கும். அதிலே நச்சுத்தன்மை என்பது ஒருபோதும் வராது. சகாக்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்களே, முன்னாள் இயக்க தோழர்கள், அருமை ஐயா வக்கீல் ராஜேந்திரன் அவர்களோடும் கர்ணன் அவர்களோடும் வெங்கடேஷ் அவர்களோடும் சரஸ்வதி நூலகத்திற்கு சென்றிருந்தேன். அப்பொழுது ஒரு புத்தகத்தை வாங்கி, அந்த புத்தகம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், தஞ்சை சரபோஜி மன்னருடைய வரலாற்றை அது சொல்லுகிறது. அந்த புத்தகத்தை நான் வாங்கி படித்தேன். அந்த புத்தகத்திலே ஒரு சில வரிகள் வருகிறது. இந்த வரிகள் என்ன?